நான் உங்கள் OBC VENKAT JI பேசுகிறேன். இந்த பதிவில் என்ன பார்க்குறோம்னா, இந்த GST குறைச்சிருக்காங்க பதினெட்டு பர்சன்ட்லேருந்து பன்னெண்டு பர்சன்ட்டு, பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட் குறைச்சிருக்கேன்னு சொன்னாங்க. எல்லா இடத்துலையும் போர்டு போட்டு குறைச்சிருக்க மாதிரி சொல்லியிருந்தாங்க. போன மாதம் நான் மளிகை கடைக்கு போயிருந்தேன், அந்த பில் எடுத்து பார்த்துட்டேன். இந்த மாதம் மளிகை கடைக்கு போனேன், இந்த மாதம் பில் எடுத்து பார்த்துட்டேன். ஒன்றும் குறைஞ்ச மாதிரிலாம் இல்லை, கொஞ்சம் அதிகமான மாதிரி தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஜீனி வந்து போன மாதம் நாற்பத்தெட்டு ரூபா இருந்துச்சு, இந்த மாதம் அதே நாற்பத்தெட்டு ரூபா. துவரம்பருப்பு ஒரு கிலோ வந்து நூற்றி இருபத்தி நாலு இருந்துச்சு போன மாதம், இந்த மாதம் நூற்றி இருபத்தெட்டாக மாறி இருக்குது, நாலு ரூபா அதிகமாக இருக்குது. பூர்ண ஆயில் போன மாதம் வாங்குறப்ப நூற்றி அறுபத்தஞ்சு, இந்த மாதம் அதே மாதிரி நூற்றி அறுபத்தஞ்சு. சோம்பப்பொடி இருபத்தெட்டு ரூபா இருந்தது போன மாதம், இந்த மாதம் முப்பது ரூபாய் மாற்றிருக்காங்க.